Hi hello friends, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அந்த அப்ளிகேஷன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் இன்கம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு என்ன ஒர்க்கு, இதில் எப்படி வந்து சைன் அப் பண்ணுறது, இதில் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இருக்க போகுது. அதாவது இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மந்த்து, அதாவது 2020 ஸ்டார்ட் பண்ண ஒரு அப்ளிகேஷன் சொல்லலாம். ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஆப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இந்தியனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆப்னு சொல்லலாம். எல்லாருடைய மொபைலுமே கட்டாயம் இனி வரக்கூடிய காலங்களில் வந்து இருக்க போகுது. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆல்ரெடி இந்த அப்ளிகேஷன் வச்சிருக்கலாம், இல்லை இந்த அப்ளிகேஷன் மூலியமாக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஏர்ன் பண்ணாமல் போயிருக்கலாம். ஸோ வீடியோ நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் இது மூலியமாக நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். அதாவது டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கே விட்ரால் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் இருந்தாலே போதும். மினிமம் பே அவுட்டு 100 ருபீஸ். டேரெக்டாக உங்களுடைய உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஒரு PayPal, Paytm, PhonePe, Google Pay எதுவுமே கிடையாது. நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்க போகிறீங்க, உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணி வைக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு தரமான ஒரு அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி இதை அந்த அப்ளிகேஷனை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏர்ன் பண்ண இன்கம் ப்ரூஃபும் எங்கள் டீமில் ஏர்ன் பண்ண இன்கம் ப்ரூஃபையும் நாங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு காட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் பேமெண்ட் ப்ரூஃப், நாங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டை விட்ரால் பண்ணி உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம் இந்த இடத்துல. ஸோ அதனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது. நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்துக்கான கிவ் அவே வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த கிவ் அவேல வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை டச் பண்ணி 3 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்போம். அந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். அந்த 3 கொஸ்டின்ஸ்க்கு யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக வந்து 500 ரூபாய், செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய், தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபான்னு சொல்லிட்டு தனியாக பிரித்து வச்சுருக்கோம். 1 இல்லை 2 இல்லை 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த்துக்கான கிவ்வேல வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறவங்களுக்கு அமௌண்ட்டு வந்து ரிவார்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். உடனே ஜாயின் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுங்கள், பணத்தை வெல்லுங்க. Thank you. Okay நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்ம அந்த அப்ளிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஷோ பண்ணியிருக்கோம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா IMAOன்னு சொல்லக்கூடிய இந்தியன் கம்பெனி ஆப்பு IMO பஜார். இந்த அப்ளிகேஷன் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சவங்க இருக்கலாம். பட் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ₹1 கூட நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ்லேருந்து நீங்கள் ஏர்ன் பண்ண போகிறீங்க. அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதனால நீங்கள் வந்து ஆல்ரெடி எனக்கு IMO பஜாரை பற்றி தெரியும், நான் வந்து இதை பற்றி பார்க்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இப்போ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுக்கு இன்கம் வேணும், இந்த அப்ளிகேஷன் மூலியமாக மணி வந்து ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரிய வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கு, என்ன கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா IMO solution சொல்லிட்டு அங்கேருந்து சென்ட் பண்ணியிருக்காங்க 14,500 ரூபாய்.
இங்கே வந்து பாருங்கள், மினிமம் விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 100 இருந்தாலே நீங்கள் வந்து ரெடீம் பண்ணி எடுத்துக்கலாம். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆனது டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து காட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்கு, எத்தனை பேர் இது வந்து நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2000க்கு மேலே ரிவ்யூஸ் வந்து போயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் டவுன்லோட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா 1 மில்லியனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படிங்க. இந்த அப்ளிகேஷனை 1 மில்லியன் மெம்பர் கிட்ட வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எப்படிலாம் நம்ம வந்து சைன் அப் பண்ணணும், எப்படி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் கொடுப்பாங்க. அமௌண்ட் வந்து ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்டெஸ்ட் மாதிரி நடத்துவாங்க. அதில் நீங்கள் வந்து வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 10,000 வந்து கொடுப்பாங்க. செகண்டு ரூ. 9,000, தேர்டு ரூ. 8,000. இந்த மாதிரி 10 பேரை வந்து ரேண்டமாக செலக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து உங்களுடைய நேம் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இதுக்கான அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த அப்ளிகேஷனில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவர் இருப்பார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 3000 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். இதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணுற லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. அதை கிளிக் பண்ணி ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பர், இப்போ வந்து கூகுள் பே ஃபோன் நம்பர் வச்சுக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் வந்து அக்கௌண்ட் வந்து சைன் அப் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 904 இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ரெடீம் பண்ண போகிறோம். உங்களுக்கு லைஃப் ப்ரூஃப் வந்து நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து அந்த அமௌண்ட் வந்து நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாமே இருக்குது. இப்போ இந்த இடத்துல ரெடியூம் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ரூ. 100, அதாவது இந்த அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நம்ம வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்து பார்க்கலாம், விட்ரால் ஆகுதா இல்லையா, இதை பற்றி நம்ம வீடியோ பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரூ. 100 கொடுத்துருந்தோம். அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரூ. 100 வந்து விட்ரால் ஆயிடுச்சு. ஸ்டேட்டஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 2000 நாங்கள் வந்து விட்ரால் பண்ணி பார்த்தோம். சரி, ரூ. 100 விட்ரால் ஆயிடுச்சு, பெரிய அமௌண்ட் நம்ம வந்து கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 2000 விட்ரால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரூ. 14,000 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து எதிர்பார்த்த, அதாவது விட்ரால் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம். இப்போ இதில் வந்து அவைலபிள் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 904 இருக்குது. நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்டர் ரெடீம் அமௌண்ட்டுன்னு இருக்குது. நம்ம இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ரூ. 500 நான் வந்து உங்களுக்கு வந்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ணி இந்த இடத்துல சப்மிட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல கிளிக் பண்ணி are you ஷேர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல ஓகேங்கிறத வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா விட்ராவல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிக்வெஸ்ட் வந்து போயிடும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 days வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷனோட ட்ராபேக் என்னென்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிட மாட்டாங்க. பேடிஎம்மாக இருந்துச்சுன்னா உடனே வந்து இன்ஸ்டன்ட் அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணி விட்ருவாங்க. இது வந்து டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் விட்ரால் பண்ணுறதுனால அவங்க வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிட் பண்ற மாரி இருக்கும். ஸோ நீங்க ஒரு 4 டேஸ்க்கு வெயிட் பண்ணீங்கன்னா, உங்களோட பேங்க் அக்கவுண்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, டைரக்ட்டா அவங்க வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ரஸ்டபுளான ஒரு அப்ளிகேஷன் தான் அது. சரி, அமௌண்ட்லாம் வித்ட்ரால் பண்ணி காமிச்சிட்டீங்க. ஓகே. இதில என்ன வொர்க் இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒர்க்குமே கிடையாது. அப்ப எந்த ஒர்க்குமே பண்ணாம தான் இவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நாங்க வந்து எந்த ஒர்க்குமே பண்ண கிடையாது. என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரமோட் பண்ணோம் அவ்வளோதான். வேற எதுவுமே பண்ண கிடையாது. இப்போ எப்படி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது. நான் வந்து எப்படி ப்ரமோட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எதுவுமே கிடையாது. இப்போ இந்த காலகட்டத்தில இந்த ஜெனரேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்ல எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2லேருந்து 3 ஆண்ட்ராய்டு மொபைலாவது கண்டிப்பா வச்சிருப்பீங்க. நீங்க வச்சிருப்பீங்க. உங்களுடைய அம்மா வச்சிருப்பாங்க, அப்பா வச்சிருப்பாங்க, உங்களுடைய சிஸ்டர், பிரதர் இருந்தாங்கன்னா அவங்க வச்சிருப்பாங்க. மோஸ்ட்லி ஸ்கூல் ஸ்டூடண்ட் மொதற்கொண்டு ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ். இந்த லாக்டவுன் டைம்ல ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லாத ஆளே கிடையாது. ஏன்னா எல்லார் கையிலயுமே ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கிறதுனால, இந்த லிங்க உங்களுடைய ரெஃபர் லிங்க நீங்க வந்து கிளிக் பண்ணி அவங்களுக்கு WhatsAppல ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்க உங்களுடைய ரெஃபர் மூலியமா அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். இப்ப இதில வந்து பார்த்தீங்கன்னா, எங்க டீம்ல வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, my team சொல்லிட்டு ஒரு இருக்கும். அத கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா, 468 பேர் இருக்காங்க. செகண்ட் லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா, 249 பேரு. தேர்ட் லெவல்ல வந்து 54 பேரு. ஃபோர்த் லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா 42, ஃபிஃப்த் லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா 21. இந்த மாதிரி லெவல் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கும். மோஸ்ட்லி இந்த நம்ம தமிழ்நாட்டில சேர்ந்த ஒருத்தவர் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய பாதி வீட்டுக்கடன வந்து அடைச்சிட்டாருன்னு சொல்லலாம். அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப பார்த்துக்கோங்க, இந்த அப்ளிகேஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பேமெண்ட் வந்து குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னி திங்க் பண்ண வேண்டியது உங்களுடைய கையில தான் இருக்கு. இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஓகே, ஷேர் மட்டும் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த அப்ளிகேஷன்ல வேற என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் குடுத்து அதான் சர்வீசஸ்லாம் குடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் மூலியமா ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏசி, ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் பண்றத வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அட்வொகேட் வந்து நம்ம வந்து கன்சிடரேஷன் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம ஆயுர்வேத ஸ்டோர் எங்க இருக்கு, பேக், லக்கேஜ், மோஸ்ட் அப்புறம் வந்து பெட்ரோல் பங்க் எங்க இருக்கு, எல்லாமே இந்த இடத்துல வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய சர்வீசஸ்லாம் குடுத்துருக்காங்க. நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கண்டிப்பா அந்த வீடியோ கீழ இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஷேர் பண்ணுங்க. அண்டு நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணணுங்கிறத எனக்கு தெரியல. எப்படி வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணி ஓப்பன் பண்றது தெரியல. நீங்க மட்டும் நிறையா ஏர்ன் பண்றீங்க. நீங்க சொல்லக்கூடிய ஸ்டெப்ப நாங்க ஃபாலோ பண்றோம் அங்க. ஆனா எங்கனால ரூ. 1 கூட ஏர்ன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்றாங்க. அதையுமே நாங்க வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ரீட் பண்ணிட்டு கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண பார்க்குறோம். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னா தப்பா எடுத்துக்கிறாதீங்க. கண்டிப்பா வரக்கூடிய காலங்கள்ல எல்லா கமெண்ட்ஸ்க்குமே ரிப்ளை பண்ண போறோம். தனியா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்து செட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள்ட்ட அந்த கமெண்ட்ஸ் வந்து ரீட் பண்ணிட்டு அதுக்கான ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடுத்துருவாங்க. இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓகே, இப்போ இந்த iamo Bazaar ஆப்பை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஆப் மட்டும் கிடையாது, நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு அப்ளிகேஷன் அண்டு வெப்சைட்டை பற்றி ரிவ்யூ பண்ணாலும் மோஸ்ட்லி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரியல, லிங்க் வந்து கிளிக் ஆகுது பட் வந்து மொபைலில் வந்து டவுன்லோட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஏரோ மார்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் லிங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல மோருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கூகுள் க்ரோம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் எந்த ஆப் இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து கூகுள் க்ரோம்ங்கிற செலக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஆப் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல், அதாவது நம்ம சேனலோட வெப்சைட்டு. இப்போது நம்ம சேனல் வந்து 1 lakh subscriber reach பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் தரமாகவும் HD பிரிண்டாகவும் கொடுத்துட்டு வரோம். வெப்சைட்டும் க்ரியேட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த இடத்துல நாங்கள் வந்து லான்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. ஸோ அந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருப்போம். கீழே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்ளிகேஷன் டவுன்லோட் லிங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரு. இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆப் டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கேட்க வேண்டாம். உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோக்கு கீழே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கு வந்து ஃபீட்பேக் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுக்கான ஃபீட்பேக் என்னங்க, இந்த அப்ளிகேஷன் மூலிமா எவ்வளோ ஏர்ன் பண்ணீங்கிறத எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கொடுக்கும். இந்த வீடியோவை உங்களுடைய ரிலேட்டிவ்க்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் ஒரு புத்தம்புது மணி ஏர்னிங்ஸ் அப்ளிகேஷன் அண்ட் வெப்சைட்டோட சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.